தொடர்பான விவரங்களை வெளியிடவில்லை என்ற குற்றச்சாட்டை மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வா நீதிமன்றத்தில் இன்று ஒப்புக்கொண்டார்.
பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது மூன்று வருடங்களுக்கான சொத்துக்கள் தொடர்பான விவரத்தை வெளியிடவில்லை என்ற குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தது. சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பின் கீழ் சக்கர நாற்காலியில் துமிந்த சில்வா நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்ட துமிந்த சில்வாவிற்கு வருடம் ஒன்றிற்கு ஆயிரம் ரூபாய் வீதம் மூவாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டார். கடந்த வழக்கு தவணையின் போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாமையினால் கொழும்பு பிரதம வைத்திய அதிகாரி உள்ளிட்ட மருத்துவ சபையிடம் அறிக்கை ஒன்று கோரப்பட்டதுடன் துமிந்த சில்வா சிறந்த உடல்நிலையுடன் இருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் அவரை உடனடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மேலதிக நீதவான் உத்தரவிட்ட போதிலும் அவர் திடீரென சுகயீனமுற்றதாக சட்டத்தரணிகள் கூறினர். நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய துமிந்த சில்வா நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகியிருந்தார்.
මේ
இந்த நாட்டில் நாயொன்றை வீதியில் விட்டால் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. அனுமதி பத்திரமின்றி பஸ் ஒன்று பயணித்தால் பல லட்சம் ரூபாய் அபராதம். பாதுகாப்பு கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் பயணித்தால் அதிக பணம் அபராதமாக அறவிடப்படுகிறது. சொத்துக்கள் தொடர்பான விவரங்கள் வெளியிடாது வழக்கு விசாரணைகளுக்காக அதிக பணம் செலவிடப்பட்டுள்ளது. எனினும் சிறிய தொகை அபராதமே விதிக்கப்பட்டுள்ளது. சட்டம் நீதியான முறையில் செயற்படுத்தப்படுகின்றதா என்பதை மக்கள் உணர வேண்டும்.
දඩේ රුපියල් තුන්දාහක් අය කරනවා නම්
மூவாயிரம் ரூபாய் மாத்திரமே அபராதமாக விதிக்கப்பட்டால் அனைவரும் இந்த குற்றத்தை செய்ய துணிவார்கள். மூன்று வருட சொத்து விபரத்தை அறிவிக்காமல் எனக்கு ஞாபகம் உள்ளது என நான் சமர்ப்பிக்கவில்லை என கூறுகின்றார். ஞாபகம் இருந்து ஒப்புக்கொண்டதால் மூவாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுமாக இருந்தால் இது பாரதூரமான பிரச்சனையாகும். எதிர்காலத்திலும் இத்தகைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் உருவாகலாம். இந்த அரசாங்கத்திலும் அதற்கான அறிகுறி தெரிகின்றது. அவர்களும் மூவாயிரம் ஐயாயிரம் செலுத்தி விடுபட முடியும்.
මේකෙන් ගැලවෙන්න පුළුවන්.